நம்முடைய இந்திய நாட்டில் எத்தனையோ பிரதமர்கள் ஆட்சியில் இருந்திருக்கிறாங்க. ஆனால் எந்த பிரதமருக்கும் இதுவரையிலும் இந்த அளவிற்கான அவமானத்தை சந்தித்திருக்கிறாரா அப்படின்னா கிடையாது அப்படின்னு தான் சொல்ல வேண்டியிருக்கு. மோடியை அந்த அளவிற்கு அவமானப்படுத்தி இருக்கிறது அமெரிக்கா. அமெரிக்காவில் யார் தெரியுமா 20ஆம் தேதி அதிபராக தேர்வு செய்ய போகிறாங்க இல்லையா, ட்ரம்ப் தான் மோடியை மிகப்பெரிய அளவில் அவமானப்படுத்தி இருக்கிறார். கூடுதலாக இன்னொரு செய்தி என்ன அப்படின்னா, 20ஆம் தேதி வரைக்கும் வெயிட் பண்ணுங்க, நான் அதிபராக பதவியேற்றதற்கு பிறகு என்ன நடக்க போகிறதுன்னு மட்டும் நீ பார்த்துட்டு அப்படின்னு ஒரு எச்சரிக்கையும் அவர் சொல்லியிருப்பதாக தகவல்கள் வந்திருக்கிறது. வணக்கம். வருகிற 20ஆம் தேதி உலகமே உற்று நோக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான நிகழ்வு இல்லையா? உலகின் மிகப்பெரிய வல்லரசுகளில் ஒன்றாக இருக்கக்கூடிய அமெரிக்காவினுடைய அதிபராக இருக்கக்கூடிய ட்ரம்ப் அவர்கள் பதவியேற்கும் நிகழ்வு. இந்த நிகழ்விற்காக உலகத்தினுடைய பல்வேறு நாடுகளுடைய அதிபர்கள், பிரதமர்கள் அழைக்கப்படுகிறார்கள். அதிலையும் குறிப்பாக உங்களுக்கு தெரியும், அமெரிக்காவை விட இன்றைக்கு மிகப்பெரிய வல்லரசு என்று சொல்லப்படுகிற சீன அதிபரை ட்ரம்பே நேரில் ஃபோன் போட்டு, சார் நீங்கள் கண்டிப்பாக வரணும், இந்த நிகழ்வில் நீங்கள் இருக்கிறது எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய கௌரவம், நீங்கள் கண்டிப்பாக வந்தாகணும் அப்படின்னு நேரடியாக ஃபோனில் அழைப்பு விடுத்திருக்கிறார். ரஷ்யாவினுடைய அதிபராக இருக்கக்கூடிய புட்டினுக்கு, இத்தாலியினுடைய அதிபர், இப்படி மிக முக்கியமான நாடுகளுடைய பல்வேறு தலைவர்கள் நேரில் ஃபோன் வழியாக நீங்கள் கண்டிப்பாக வரணும் அப்படின்னு சொல்லி அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்திய நாட்டினுடைய பிரதமராக இருக்கக்கூடிய, அதாவது உக்ரைன் போரை ஒரே ஒரு மணி நேரத்தில் நான் நிப்பாட்டிடுவேன் அப்படின்னு இங்கே சங்கிகள் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி 56 இன்ச்சு மார்பளவு உள்ள விஸ்வகுரு என்று சொல்லப்படக்கூடிய நம்முடைய பிரதமராக இருக்கக்கூடிய மோடியை ட்ரம்ப் அழைக்கவே இல்லை. அழைக்காதது மட்டுமல்ல, நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்முடைய வெளியுறவுத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய ஜெய்சங்கர் கடந்த ஒரு மாதமாக ட்ரம்ப் வீட்டு வாசலில் காத்து கிடக்கிறான். என்னன்னா, எப்படியாவது எங்கள் ஆளுக்கு ஒரு அழைப்புதல் கொடுப்பா, அவர் வந்தாகணும். ஏன்னா நாங்கள் அவ்வளோவுக்கு பில்டப் பண்ணி நாங்கள் இந்தியாவில் ஒரு பெரிய தோற்றத்தை நாங்கள் உருவாக்கி வச்சுருக்கிறோம். போதாக்குறைக்கு இப்போ கூட சமீபத்தில் அந்த கனடாவில் ஜஸ்டின் ட்ரூடோ பதவி விலகினதை நாங்கள் எங்கள் ஊடகங்கள், நாங்கள் அடிமாட்டு விலைக்கு வாங்கி வச்சுருக்கோம் இல்லையா ஊடகங்கள், அதில் நாங்கள் எப்படி எழுத கொடுத்துருக்குறோம் அப்படின்னா, ஹுதோ மோடியினுடைய வெற்றி, அதனால தான் ட்ரூடோ வந்து பதவி விலகினார் அப்படின்லாம் சொல்லி நாங்கள் எழுதிட்டோம். அந்த அளவுக்கு பில்டப் பண்ணி வச்சுருக்கிறோம். அதனால் அந்த பில்டப்பில் எந்த பிரச்சனையும் வரக்கூடாது. அதனால் எப்படியாவது எங்களுடைய மோடி அவர்களுக்கு ஒரு அழைப்புதல் மட்டும் கொடுத்துருப்பா அப்படின்னு ட்ரம்ப் வீட்டு வாசலில் காவல் கிடக்கிறார் நம்முடைய வெளியுறவுத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய ஜெய்சங்கர். ஆனால் எத்தனை நாள் தான் காவல் கிடக்கிறது?
நடக்க போகிறதா இல்லை. கடைசியில் ஜெய்சங்கருக்கு ஒரு அழைப்புதழ். அழைப்புதழ்னா உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா நாட்டினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர்களுக்கும் அந்த அழைப்புதழ் கொடுக்கப்படும். அது மாதிரியான ஒரு அழைப்புதழ் ஜெய்சங்கருக்கு மட்டும். இந்தியாவுடைய சார்பாக நீ மட்டும் வாப்பா, வந்து ஏதாவது நாங்கள் சாப்பாடாக தான் போடுவோம், அதை சாப்பிட்டு நீ போயிரு அப்படின்னு சொல்லி ஓரத்தில் ஏதாவது ஒரு சீட் இருக்கும், அங்கே இருந்துக்கோ அப்படிங்கிற மாதிரி ஜெய்சங்கர்கிட்ட ட்ரம்பினுடைய இடத்துல இருந்து ஒரு தகவல் வந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. இது மட்டும் இல்லை, கூடுதலாக ஒரு செய்தி என்னென்னா, இத்தனை நாள் காவல் கடந்ததுக்கு ட்ரம்ப் ஏதாவது சொல்லணும் இல்லையா? இப்போ வரக்கூடிய தகவல் என்ன அப்படின்னா, 20ஆம் தேதி ட்ரம்ப் பதவியேற்பு நடந்து முடிந்ததுமே அடுத்த நாளே சங்கு யாருக்கு அப்படின்னா மோடியினுடைய உற்ற நண்பர் அதானிக்கு. அதானியினுடைய நிலைமையை உண்டு இல்லைன்னு பண்ண போகிறேன், இதுதான் என்னுடைய முதல் வேலை அப்படின்னு ட்ரம்ப் அவ்வளோ கோபத்தோட கங்கணம் கட்டிகிட்டு இருக்கார் அப்படிங்கிற தகவல் இன்றைக்கி வந்துட்டுருக்கு. இப்போ இதில் யார் இப்போ சொல்கிறா அப்படின்னு பார்த்தா, இப்போ நம்மளை மாதிரியான ஆட்கள் நம்முடைய பிரதமர் மோடி, நம்ம இந்தியாவில் நம்ம வந்து அவரை கடுமையாக விமர்சனம் பண்ணுறோம், நம்ம அவரை கிண்டல் அடிக்கிறோம், எல்லாமே பண்ணுறோம். அது தொடர்ந்து 10 வருஷமாக நம்ம பண்ணிகிட்ருக்கிறோம். ஏன்னா அவர் அந்த மாதிரி செஞ்சிட்ருக்கிறார் நாங்கள். ஆனால் இப்போ உலகத்தில் இருக்கிற பூரா எல்லாரும் செய்ய ஆரம்பிச்சிட்டான். போகிறவன் வாரவன் எல்லாம் மோடியை கிண்டல் பண்ண ஆரம்பிச்சிட்டான். கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். அப்போ அதான் நமக்கு அது என்னடா இது, என்னானாலும் நம்முடைய பிரதமர் மோடி இல்லையா, நாங்கள் கிண்டல் பண்ணுவோம், நீ பண்ணலாமா அப்படிங்கிறது மாதிரி நமக்கு தோணும். ஆனால் இப்போ எல்லா உலகத்தில் இருக்க எல்லா நாட்டுக்காரங்களும் இன்றைக்கி மோடியை கிண்டல் அடிக்க ஆரம்பிச்சிட்டான். அப்போது அந்த அளவிற்கு மிக மோசமான ஒரு நிலைமையை மோடி உருவாக்கி வச்சுட்டாரா அப்படிங்கிற சந்தேகம் வருது. இதெல்லாம் யார் சொல்கிறா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுப்பிரமணிய சாமி தன்னுடைய சமூக வலைத்தள பக்கத்தில் தெளிவாக சொல்கிறார். என்ன சொல்கிறாரு? இதெல்லாம் ஒரு பொழப்பா? யார்கிட்ட கேட்குறாரு? மோடிக்கிட்ட கேட்குறாரு. இதெல்லாம் ஒரு பொழப்பா? இது மாதிரி வேறு அவமானம் உலகத்தில் வேறு ஏதாவது உண்டா? அவன் கொடுக்கலன்னா உனக்கு என்ன? நீ ஏன் போய் கெஞ்சுற? நீ எதுக்கு அங்கே போய் காவல் கிடக்கிற? அப்படிங்கிற மாதிரியெல்லாம் சுப்பிரமணிய சாமி கேட்குறார். இப்போ நமக்கு என்னென்னா, ஆர்எஸ்எஸ்காரனுக்கு எப்போவுமே தன்மானம்ங்கிறது கிடையாது, சுயமரியாதைங்கிறது கிடையாது. அது நீங்கள் எங்கேயாவது இருக்கிறதா நீ காட்ட முடியுமா? ஆர்எஸ்எஸ்காரனுக்கு எவனுக்கும் கிடையாது. இவன் என்ன பண்ணுறான் அப்படின்னா, நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ நமக்கெல்லாம் ஒரு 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 கல்யாணத்துக்கோ அல்லது மற்ற எதுவும் விசேஷங்களுக்கோ ஒரு அழைப்புதல் இருந்தால் தான் நம்ம போவோம். அது உரிய மரியாதையோடு, சக மனிதன் அப்படிங்கிற உரிய மரியாதையோடு ஒருவர் நம்மை அழைக்கும் பட்சத்தில் நாம் செல்வது வழக்கம். இதுதான் இந்தியாவுடைய மரபு. இந்தியாவுடைய உலகத்தினுடைய எல்லா சுயமரியாதை உள்ள எந்த மனிதர்களுடைய மரபும் இதுதான். இல்லைப்பா என்னை தயவு செஞ்சு கூப்பிடுப்பா, நான் அங்கே வந்தாகணும்ப்பா, எனக்கு ஏதாவது ஒரு வழி பண்ணுப்பா, இப்படிங்கிற மாதிரிலாம் நம்ம யாரும் அது பண்ண போகிறதில்ல. ஆனால் சங்கிகள் இதை செய்வார்கள் அப்படின்னு சுப்பிரமணிய சாமி தன்னுடைய சமூக வலைதள பக்கமாக சொல்லிகிட்டு இருக்கார். அதுக்காக தான் அவர் கேட்கார், எதுக்கு இந்த அவமானம்?
இது வெட்கம் இல்லையா? போய் காவல் கிடக்கிற நீ எதுக்கு இதெல்லாம் பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்குறாரு. அப்போ ஒட்டுமொத்தமாக நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கு ட்ரம்ப் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு காலத்தில் மோடியினுடைய உற்ற நண்பராக இருந்தவர், உங்களுக்கெல்லாம் தெரியும். கொரோனா பெரும் தொற்று, அந்த அளவிற்கு மிகப்பெரிய பிரச்சனையை உலகம் சந்திச்சுட்டு இருக்கு. வார்ன் பண்ணிட்டாங்க, எப்பா இனிமேலாம் கூட்டம் கூடக்கூடாது, எல்லாரும் கவனமாக இருக்கணும்னு வார்ன் பண்ண பிறகு கூட ஹமாரா தோஸ்த் ட்ரம்புக்கு நான் என்ன வேணாலும் பண்ணுவேன்னு சொல்லிட்டு குஜராத்தில் மோடி ஒரு மிகப்பெரிய பெருங்கூட்டத்தை நடத்தினார். அதான் கொரோனா பெருந்தொற்றுக்கு காரணமாக இந்தியாவில் நடந்த முதல் நிகழ்வு. உலக சுகாதார அமைப்பு எச்சரிக்கை செஞ்சதற்கு பிறகும் அதை பொருட்படுத்தாத மோடி குஜராத்தில் ஒரு மிகப்பெரிய நிகழ்வை ஏற்பாடு செய்கிறார். யாருக்காக? தன்னுடைய உற்ற நண்பர் ட்ரம்புக்காக. அந்த நிகழ்வுக்கு பிறகுதான் இந்தியா முழுவதும் மிகப்பெரிய அளவில் கொரோனா பெருமளவில் பரவியது அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியும். அந்த அளவிற்கு தன்னுடைய உற்ற நண்பனுக்காக யாருக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விழா எடுத்த மோடியை இன்னைக்கு புறக்கணிக்கிறார்னு நினைக்கும் போது ட்ரம்ப் நீங்கள் இதை சாதாரணமாக கடந்துட போகணும். ஆனால் எங்களுக்கு வருத்தமாக தான் இருக்குது. ஏன்னா எங்களுடைய பிரதமர் அவர், எங்களுக்கு அவர் மேலே விமர்சனம் இருக்குது. ஆனால் எங்களுக்கு இப்படியெல்லாம் நீங்கள் பண்ணால் எங்களுக்கும் கஷ்டமாக தானே இருக்கும், கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். ஆனால் எப்படி இருப்பினும் 20ஆம் தேதி ட்ரம்ப் பதவியேற்பு நிகழ்ந்ததற்கு பிறகு பல்வேறு சதுரங்க காய் நகர்த்துதல்கள் உலக அரசியலில் நிகழக்கூடும். அதில் மிக முக்கியமான முதல் குறி அதானி என்று சொல்லப்படுகிறது. ஒன்றும் இல்லைங்க, உக்ரைன் அதிபர் அழைக்கப்பட்டிருக்கிறார். அமெரிக்காவிற்கு எதிரிகளாக இருக்கக்கூடிய பல்வேறு நாட்டினுடைய பிரதிநிதிகள் அழைக்கப்பட்டிருக்கிறார்கள். இப்படியெல்லாம் இருக்குது. ஆனால் மோடி அழைக்கப்படவில்லை. இதான் இன்றைக்கு மிக முக்கியமான உலக அளவிலான ஹாட் டாபிக். அதை இங்கே இருக்கக்கூடிய ஊடகங்கள் யாரும் இது வரைக்கும் எவனும் சொல்லலை. ANI என்று சொல்லக்கூடிய இவன் வாங்கி வைத்திருக்கக்கூடிய அடிமை ஊடகம் ஒன்று இன்னைக்கு ட்ரம்பினுடைய பதவியேற்பு நிகழ்வில் இந்தியாவுடைய சார்பாக ஜெய்சங்கர் கலந்து கொள்வார் அப்படின்னு மேலோட்டமாக போட்டு வச்சுருக்காங்க. ஏன்னா இன்றைக்கி தகவல் உறுதியாயிருச்சு, இனி மோடிக்கு அழைப்பு இல்லை அப்படிங்கிறது உறுதியாயிருச்சு. அப்போ அந்த அளவிற்கு ஒரு மிக சிக்கலான ஒரு இடத்தை நோக்கி இன்னைக்கு போயிட்டுருக்கு அப்படிங்கிறதா உண்மை. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.